அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் மூலமாக உங்களை சந்திப்பது உங்கள் அபி. kaniyakumari மாவட்டத்தில் ஆன்மீக தலங்கள் அதிகம் உள்ளன. அதில் முருகப்பெருமானுக்கு 3 தலங்கள் பிரதானமாக உள்ளது. இதில் வேலிமலை, குமாரகோவில், தோவாளை முருகன் கோவில், மருங்கூர் முருகன் கோவில் பிரசித்தி பெற்றவை. நமது மருங்கூர் முருகன் கோவில் 5 கிராமம், நாகர்கோவில், தோவாளை ஆகிய பகுதியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் குன்றின் மேல் அமைந்துள்ளது. சுசீந்திரம் மருங்கில், அதாவது கரையில் அமைந்துள்ள ஊர் என்பதால் மருங்கூர் என பெயர் பெற்றது. அகலிகை மேல் இந்திரன் கொண்ட மோகத்தால் கௌதம முனிவர் சாபம் கொடுத்த இடம் சுசீந்திரம் ஆகும். அப்பொழுது இந்திரனுடன் வந்த வெள்ளை குதிரையான உச்சை சிரவல் சாபம் நீங்கிய இடமும் நமது மருங்கூர் என கருதப்படுகின்றன. எனவே மருங்கூருக்கு வாசியூர் என்ற பெயரும் உண்டு. இக்கோவிலின் சிறப்பு என்னவென்றால் முருகன் எந்தவித அலங்காரமும் இன்றி முருகன் மிக அழகாக காட்சி தருகிறார். இக்கோவிலில் சித்த புருஷர்கள் தவம் செய்ய ஏற்ற இடமாக உள்ளது. ஐயா வைகுண்டர், சுவாமி நாராயணகுரு ஆகிய சித்த புருஷர்கள் இக்கோவிலில் தியானம் செய்துள்ளனர். இக்கோவிலில் தமிழ் மாத கடைசி வெள்ளிக்கிழமைகளில் பக்தர்களின் கூட்டம் அதிகமாக காணப்படும். இக்கோவிலுக்கு பக்தர்கள் காவடியை நேர்ச்சையாக செலுத்துவது வழக்கமாக உள்ளது. மருங்கூர் முருகன் கோவில் அமைந்துள்ள இடம், அதை சுற்றியுள்ள இயற்கை எழில் காட்சிகள் இக்கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு புத்துணர்வை அளிக்கின்றது. சுசீந்திரம் தாணுமாலய சுவாமி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அங்கிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மருங்கூர் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு முருகன் அருள் பெறுகின்றனர். நன்றி. மேலும் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங் தகவல் மூலம் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபி.